வணக்கம் மக்களே. அதாவது போன மாதம் வந்து karurல விஜயோட பிரச்சாரத்தின் போது வந்து 41 பேர் இறந்துட்டாங்க. மிகப்பெரிய துயர சம்பவம். அந்த இடத்துக்கு வந்து விஜய் வந்து அவங்களுக்கு ஆறுதல் சொல்ல போக முடியலை. ஏன்னா போனால் திரும்பவும் அதே மாதிரி தான் கூட்டம் சேரும். ஸோ அது வந்து இன்னும் பெரிய பிரச்சனையாகும். ஸோ அதனால் வந்து வேறு வழி இல்லாமல் விஜய் அவர்கள் வந்து அந்த பாதிக்கப்பட்ட 41 குடும்பத்தை வந்து mahabaliburamத்துக்கு வர வச்சு ஒரு ஹோட்டலில் மீட் பண்ணியிருக்காரு. ஸோ இது வந்து நிறைய பேர் ட்ரோல் பண்ணுறாங்க. உண்மையிலே பார்த்தீங்கன்னா வேறு வழி இல்லை அவருக்கு. ஏன்னா இதுதான் வேறு வழி, இதுதான் ஒரே வழி. ஏன்னா திரும்ப karur போனால் திரும்ப பிரச்சனையாகும், சட்ட ஒழுங்கு பிரச்சனையாகும், ஸோ நிறைய பிரச்சனையாகுன்றதுனால வேறு வழி இல்லாமல் அவங்களை இங்கே வர வச்சுருக்காங்க. ஸோ அது சரியோ தவறோ அதை வந்து வேறு வழி இல்லை, அதை ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். ஆனால் வந்து ஒரு தவறு பண்ணிவிட்டு அதோட பின் விளைவுகள் வந்து நம்ம அதோட விளைவுகள் வந்து நம்ம தொடர்ந்துகிட்டே இருக்கோம் அப்படின்றதுக்கான ஒரு உதாரணம் தான் இது. ஏன்னா ஒரு தவறு நடந்துருச்சு karurல. ஏன்னா விஜய் வந்து சொன்ன நேரத்துக்கு அங்கே போயிருந்தா இந்த பாதிப்பு வந்து ஏற்பட்டு இருக்காது. என்ன ரொம்ப தாமதம்ன்றதுனால அளவுக்கு அதிகமான கூட்டம் சேர்ந்துருச்சு. நைட் டைம் வேறு, ஆஃபீஸ் முடிஞ்சு போகிறவங்க எல்லாருமே வந்து ஒரு நடிகரை பார்க்கணும், விஜயை பார்க்கணும் அப்படின்ற ஒரு மோகத்தில் வந்து நிறைய அந்த இடத்துல கூட்டம் சேர்ந்துட்டாங்க. ஸோ அதனால் மிகப்பெரிய சேதம், 41 பேர் இறந்துட்டாங்க. ஸோ அந்த ஒரு தவறு, அந்த விஜய் பண்ண அந்த ஒரு தவறால் இந்த கட்சி இருக்கிற வரைக்கும் இந்த சம்பவத்தை வந்து பேசுவாங்க. அதுக்கான ஒரு சின்ன விளைவு தான் வந்து அவரை karur போக முடியாமல் அங்கே இருக்கிற மக்களை வந்து பாதிக்கப்பட்டவங்களை இங்கே வர வச்சிருக்காரு. ஸோ வேற வழி இல்லை. இதுதான் இது வந்து அவருக்கு மிகப்பெரிய பாடம். இதிலிருந்து அவர் கற்றுக்கிட்டு மீண்டு வரணும். மேலும் இது போன்ற பல, அதாவது பொதுவாக அரசியல்வாதினாலே ஒரு மீட்டிங் போடுறாங்க அப்படின்னா கொஞ்சம் லேட்டாக போனால் இன்னும் கொஞ்சம் கூட்டம் சேரும். 1 மணி நேரம் 2 மணி நேரம் லேட்டாக போனால் கொஞ்சம் லேட்டாக வர்றவங்கெல்லாம் வருவாங்க, இன்னும் கொஞ்சம் கூட்டம் சேரும் அப்படின்றத பொதுவாக லேட்டாக போவாங்க. அது வந்து ஒரு மாநாடு, ஒரு இடத்துல ஒரு மாநாடு போடுறாங்க, தனியாக ஒரு கிரவுண்டில் ஒரு மாநாடு போடுறாங்க அப்படின்னா அது நம்ம லேட்டாக போகலாம், பிரச்சனை இல்லை. ஆனால் இது வந்து ஒரு ரோட்டில் வந்து அது ஆஃபீஸ் முடிஞ்சு போகிறவங்க சாயந்தரம் ஆகிட்டாலே ஆஃபீஸ் முடிஞ்சு போகிறவங்க எல்லாம் வருவாங்க. அப்போ அந்த இடத்துல டிராஃபிக் ஆகும், கூட்டம் ஜாஸ்தியாகும். ஸோ விஜய் பார்க்கணுன்னு நிறைய பேர் வந்திருப்பாங்க. ஸோ வேறு வழி இல்லாமல் அந்த இடத்துல மிகப்பெரிய கூட்டம் சேர்ந்துருச்சு, 41 பேர் இறந்துட்டாங்க. ஸோ இது வந்து அடுத்து ஒரு தவறை திருத்திக்கணும். அதாவது சாலை ரோடு வந்து பொதுமக்கள் பயன்படுத்துறதுக்காக தான், அதாவது வண்டி வாகனங்கள் நடந்து போகிறதுக்கு, போக்குவரத்துக்காக தான் ஒரு சாலை வந்து. அதை வந்து நம்ம இந்த மாதிரி மீட்டிங்க்கு, கட்சி மீட்டிங்க்கு பயன்படுத்தக்கூடாது. இந்த தவெக மட்டும் இல்லை, DMK, admk, bjp எந்த கட்சினாலும், அதாவது இது வரைக்கும் எப்படி இருந்தோமோ பரவாயில்ல, பிரச்சனை இல்லை. இப்போ வந்து ஆன்லைன் வந்துருச்சு. ஒரு கொள்கையை சொல்லணும், ஒரு கட்சியோட கொள்கையை சொல்லணும் அப்படின்னா ஆன்லைனில் ட்விட்டர்லேயோ ஃபேஸ்புக்லேயோ போட்டால் போதும், அடுத்த 5 நிமிஷத்தில் உலகம் முழுக்க பரவிடும். ஸோ இந்த டெக்னாலஜி காலத்தில் வந்து நம்ம வந்து ஒரு ரோட்டில் மக்களுக்கு பிரச்சனை ஏற்படுத்துகிற மாதிரி, மக்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்துகிற மாதிரி ஒரு பொதுக்கூட்டத்தை நடத்துறது வந்து தவறு.
அதாவது ரஜினி சொன்ன மாதிரி இங்கே சிஸ்டம் ஃபெயில் ஆயிடுச்சு. புதுமையாக வரணும். அதாவது அரசியலுக்கு வர்றவங்க புதுசாக ஏதாவது பண்ணோம் அப்படின்னா இந்த தவறை வந்து திருத்தணும். இந்த ரோட்டில் மீட்டிங் போடுற இதை வந்து திருத்தணும். சாலை வந்து பொதுமக்கள் பயன்படுத்துறதுக்காக தான், போக்குவரத்துக்காக பயன்படுத்துறது. அந்த இடத்துல அரசியல் கட்சிகள் மீட்டிங் போடக்கூடாது. ஸோ இதுதான் வந்து மக்களும் புரிஞ்சுக்கணும். மக்கள் மேலே தான் மிகப்பெரிய தவறு. அவர் வருவார் அப்படின்னா அவர் அவரோட கட்சிக்காக அவருக்காக வருவார். ஆனால் மக்களுக்கு என்னங்க எங்கே போச்சு அறிவு? ஸோ மக்கள் வந்து இது நம்ம இந்த அளவுக்கு கூட்டம் சேரக்கூடாது, காலையிலேருந்து காத்திருக்காங்க, தண்ணி இல்லை ஒன்றும் இல்லை அப்படின்றப்போ நம்ம தான் திருந்தணும். அவங்கள சொல்லி குத்தம் இல்லை. சரி, ஒரு தவறு நடந்துருச்சு, வேற வழி இல்லை, இதுலேருந்து எல்லாம் மீண்டு வரணும். பாதிக்கப்பட்ட அனைவருக்கும் ஆழ்ந்த அனுதாபங்கள். நன்றி.